பிடியதன் உருவமே கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகுமலனத்து எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை சதய நட்சத்திரம் சிறப்பாக கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆங்கில மாதமாகிய நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கின்றது மலர்கின்றது. தொழில் முக்கியம்னா கண்டிப்பா 12 11 வந்து கால பைரவ அஷ்டமி. ஓம் கால துவஜாய வித்மிகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாத்னு சொல்லுவாங்க. அந்த காயத்ரி மந்திரத்தை காலையில் 108, சாயந்தரம் 108 மிளகு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 பைரவருக்கு போய் நீங்கள் கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வரளி மாலை வாங்கி போடுங்க, ஜம்பிங்கி மாலை பியூர் நெய் வாங்கி ஊற்றுங்க, விளக்கெல்லாம் போட வேண்டாம். கர்ப்ப கிரகத்தில் என்ன நெய் வாங்கி ஊற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முதல் அர்ச்சனை சுவாமி பேருக்கு, அப்புறம் மற்ற உங்கள் பேருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா கால பைரவஷ்டமி தொழிலுக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கர்மத்துக்கு அதிபதி, அதனால எல்லாத்துக்கும் அதிபதி கால பைரவர் தான். அடுத்து நாம் காண இருப்பது தனுசு. கோதண்ட ராமன். தனுசு விவேகத்திற்கும் வெற்றிக்கும் அடிப்படையான ராசி தனுசு. அது மட்டும் இல்லை, உபயம் வெற்றிக்குரியது. உபயதாரா இருக்கக்கூடியவங்க தனுசுக்கு தாங்க நிறைய இருப்பாங்க. யாருக்கு உபயம் பண்ணுவாங்க? தகப்பனுக்கு உபயம், தந்தைக்கு உபயம், தாய்க்கு உபயம், அண்ணனுக்கு உபயம், தம்பிக்கு உபயம், மச்சனனுக்கு உதயம், மனைவிமார்கள் சம்பந்தப்பட்டுள்ள உபயம், எல்லா உபயத்தை கொடுத்துட்டு இவங்க உட்கார்ந்துருப்பாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவங்க சும்மா உட்காந்துருப்பாங்க. கோபமும் வேகமும் வீராய் கோபம் போராய் முடியும். அதுக்கு சொந்தக்காரவங்க. கோபம் இடத்துல குணம் இருக்கும். நிச்சயமாக தனுசு ராசிக்கு இந்த மாசத்துல ஒரு நல்ல பலனத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு அட்டமத்துல குரு 7ல இருந்து 8ஆம் இடத்துக்கு போயிருக்கார். 8ஆம் இடத்துக்கு போனாலும் உங்க குரு உங்க ராசிநாதன் 8ல போனானா, 6ல போனானா, 12ல போனானா நிச்சயமாக அவருக்கு என்ன உண்டு? நிச்சயமாக உங்க வீட்டுக்கு அவர் சொந்தக்காரர், உங்க வீட்டுக்குரிய மேனேஜிங் டைரக்டர். அப்போ உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, வயசை பார்த்துக்கோங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு வேண்டிய தொழில் அறக்கட்டளையா இருந்தாலும் சரி, தர்ம தொழிலாக இருந்தாலும் சரி, தொண்டுக்குரியதாலும் சரி, கரும்புக்குரியதாலும் சரி. ஏன்னா கரும்பு, நெல் சாகுபடி, தேக்கு, உயர்ந்த மரங்கள், உயர்ந்த நுணுக்கமுள்ள வேலைகள், பட்டாதாரி, யூனிவர்சிட்டி, ஹை சொசைட்டி, இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கக்கூடியது, அம்பாஸ்டர், வெளிநாடு, ஒரு முறையாவது இன்றைக்காவது போயிட்டு வரணும் தனுசு. ஏன்னா காலபுருஷனுக்கு 9, காலபுருஷனுக்கு 9, அப்போ ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய, அதாவது குரு அட்டமாதிபதியாக குரு இருந்தாலும் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய மாசமாகத்தான் மாறும். உங்கள் திசை பற்றி மட்டும் கவனம் பார்த்துக்கோங்க. வெளிநாடு கண்டிப்பாக போய் ஆகணும். நீங்கள் வெளிநாடுக்கு கண்டிப்பாக போய் ஆகணும். அப்படிப்பட்ட காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் தனுசு. அதனால நீங்கள் அதுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர அதிபதிகளும் அதுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்காங்க. அதனால இந்த மாசத்துல உங்க ராசிநாதன் ஏற்கனவே உங்களுக்கு அட்டமாதிபதி குரு, அதுக்குள்ள கொடுக்கல் வாங்கல கவனம், நண்பர்கள்ட்ட கவனம், துணைவி மனைவி கிட்ட கவனம். மெயினான நீங்க செய்ய வேண்டியது எங்கே வேணாலும் போங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஆனால் பணம் விஷயத்துல கராராக இருந்துக்கோங்க, கொடுக்கல் வாங்கல கராராக இருந்துக்கோங்க. உங்களுக்கு தெரியும், விருச்சக ராசிக்கு உரியவங்களும் இந்த விருச்சக ராசி உள்ளவங்களும் கும்ப ராசி உள்ளவங்களும் எதுல கண்ணா இருப்பாங்க தெரியுங்களா? பணத்துல தான் கண்ணா இருப்பாங்க. விருச்சக ராசியும் கும்ப ராசியும் பணத்திலேயே தான் கண்ணா இருப்பாங்க. வேற எந்த அண்ணன் தம்பி தாயி தகப்ப எதிலும் கவனத்தை செலுத்த மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? ஒரு முக்கியமான காரணம் உண்டு. விருச்சகத்துக்கு 2ஆம் இடம் குரு, காசை கொடுக்கிறவன். அதுக்கடுத்து கும்பத்துக்கு 2ஆம் இடம் குரு, காசை கொடுக்கிறவன். அதனாலதான் அந்த 2ஆம் இடத்து தனத்துக்குரிய இடமா இருக்கிறதுனால எந்த வகையில காசு வருது. வட்டிக்கு கொடுத்தா போதுமா? வட்டிக்கு எல்லா வகையிலும் கொடுக்கறதோட நம்ம கூட கொடுத்தா இன்னும் கூட வருமா? இப்படி எண்ணங்கள்லாம் வரும், இப்படி எண்ணங்கள்லாம் வரும். அப்படிப்பட்ட என்னதான் இருந்தாலும் வட்டிக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கலியுகத்துல நாம் இருக்கக்கூடாது. உதவி செய்யறோமா அதோட நிப்பாட்டிக்க. பசிக்குதா சாப்பிடு, என்ன வேணுமா, துணி வேணுமா, ஸ்கூல் பேக் வேணுமா, ஷூ வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா, என்ன வேணும் வாங்கிக்க, அதோட விட்டு. அப்படி சொல்லக்கூடிய நல்ல எண்ணங்களும் நல்ல உள்ளங்களும் படைச்சவங்க தான் இந்த தனுசு ராசி நேயர்கள். நிச்சயமாக உங்களுக்கு கோதண்டராமன் முதல்ல சொன்னது போல நீங்க என்ன செய்ய வேண்டும், என்ன வழிபாடு பண்ண வேண்டும், நிச்சயமாக ஒரு முறையாவது சேதுக்கரை, சேது சமுத்திரம், சேதுக்கரை போய் ராமேஸ்வரம் போங்க, சேது சமுத்திரம் போயிட்டு வாங்க. திருப்புல்லானியை மறந்துடாதீங்க. தனுசு ராசிக்காரர்கள் திருப்புல்லானியை மறந்துடாதீங்க. ரெண்டாவது மூலம் பூராடம் உத்திராடம் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆதியும் அந்தமும் இல்லாத விநாயகர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் நல்லா பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடையும் பண்ணுங்க. ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. எனவே எங்கேயாவது குடும்பம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை. பார்த்தீங்களா, எல்லாத்தையும் நல்லா சொல்லிட்டோம். குடும்பம் மட்டும் ஏன்னா நான் ஏற்கனவே 4 உபயத்தையும் நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கிறேன்.
4 உபயத்தையும் சொல்லியிருக்கிறேன். மீனம், கன்னி, மிதுனம், தனுசு, இந்த 4 ராசியுமே ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து வராது, ஒத்து போகாத ராசி. எந்த காலத்திலும் ஒத்து போகாது. ஏதாவது ஒரு பங்குல எண்ணத்தை கெடுக்கணும், எப்படியெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி. எனவே அந்த தனுசு ராசிக்காரவங்க குடும்பத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கணவன் மனைவி உறவு பிரிவுக்கு வந்துடக்கூடாது. கணவன் மனைவி உறவு ஒரு நல்ல சுகத்தை கொடுப்பதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே தயவுசெய்து திருப்புல்லானி ஒரு தரம் போங்க. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய இடம் தேவிபட்டினம் ஒரு தரம் போங்க. அதுக்கடுத்தது ராமேஸ்வரம், 33 கோடி தேவர்களுக்கு அழியா புகழ் பெற்ற, எந்த தீர்த்தமும் குளிக்க வேண்டாம், அக்னி தீர்த்தத்தில் குளிங்க. நேற்று கூட சொன்னேன், அக்னி தீர்த்தத்தில் குளிங்க. அதை குளிச்சுட்டு கோடி தீர்த்தத்தில் குளிங்க. கோடி தீர்த்தத்தை எடுத்துட்டு காசில் போய் கொடுத்து வைக்கணும். நமக்கு கோடி தீர்த்தத்தை அப்படியே கொண்டு போய் காசியில் சிவ லிங்கத்தை கொடுத்தா மறுபிறவி கிடையாது, மறுபிறவி கிடையாது. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக அட்டமாதிபதி குருவாக இருந்தாலும், அது அஷ்டம குருவாக இருந்தாலும் உங்களுக்கு அளப்பரிய ஒரு நன்மையை செய்து விட்டு தான் போகும் என்பதில் மாற்று கருத்து அல்ல என்பதை நீங்க மறந்துடாதீங்க. ஏன்னா அட்டமாதிபதி குரு உங்களுடைய வீட்டை பார்க்கிறார். உங்க வீட்டை பார்க்கும்போது அது உங்களுக்கு தான் சொந்தம். அது அதாவது 1க்கு 8க்குரிய செவ்வாய் மேசத்திலிருந்து விருச்சகம், அதுவும் பாதிக்காது. சுக்கிரனும் 1க்கு 6க்குரியவர், அவரும் பாதிக்காது. அதே மாதிரிதான் தனுசு வீட்டுல அட்டமாதிபதி குரு கடகத்துல, அதுவும் பாதிப்பு குறைவு. இருந்தாலும் என்ன தசை பத்தி வந்துடக்கூடாது, குரு திசையில புதன் பத்தி வந்துடக்கூடாது, புதன் திசையில குரு பத்தி வந்துடக்கூடாது. இந்த மாதிரி வராம இருந்தா நிச்சயமாக நீங்க தான் ஒரு யோகக்காரி என்பதுல மாற்று கருத்து அல்ல.